ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா அக்கார்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக் V6 6 cylinder வர வண்டி இது. Honda Accord V6 6 cylinder ரொம்ப ரேரான வண்டி. இன்ஜின் கண்டிஷன் அவ்வளோ பக்காவாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் இந்த வண்டியோட அவுட்லுக் பார்த்துடலாம் வாங்க. அவுட்லுக் பாருங்கள், உங்களுக்கு பக்கா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் அடி டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. ஓவரால் பாருங்கள், அவுட்லுக் அருமையான ஒரு கண்டிஷன் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட அவுட்லுக் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க இன்டீரியர் பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு ஆசம் கண்டிஷனில் இருக்கும். இன்டீரியர் லெதர் சீட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து 4 பவர் விண்டோ வந்துடும், அட்ஜஸ்டபிள் மிரர் வந்துடும், சென்ட்ரல் லாக்கிங் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட்டு வந்துடும், மோட்டரைசிங் சீட்டு வந்துடும். உங்களுக்கு பார்த்துங்க, இன்டீரியர் வந்து பக்கா கண்டிஷன் இருக்குது. ஒரு automatic vehicle, inbuilt audio system வந்துடும். ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஏசி பக்கா கண்டிஷனில் இருக்குது உங்களுக்கு. ரியர் சைடு பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தோன்னா Honda Accord V6 automatic 6 cylinder 6 cylinder வந்துடும். இந்த வண்டி 2997 சிசி வந்துடும். உங்களுக்கு அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்கும் வண்டியில். 2007 மாடல், 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் முடிஞ்சு, இன்சூரன்ஸ் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா புது வண்டி 25 லேக்ஸ் வருது. அதாவது ஆண்டோடு 2007 ஆண்டோடு புது வண்டி 25 லேக்ஸ் வருது. ஆனால் இப்போ நம்ம கொடுக்க போகிற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 2.5 லேக்ஸ், 2,50,000 ரூபா கொடுத்துடலாம். ஆனால் அது உங்களுக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. 2,30,000 வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். Honda Accord V6 automatic 2,30,000 very ஃபைனலாக கொடுத்துடலாம்.